வேலையே இல்லைனாலும் ஒரு தடவையாவது காட்டை வந்து சுற்றி பார்க்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அப்போ தான் எந்த இடத்துல தண்ணி புட்டுக்கிட்டு ஓடுது, எங்கே எலி நோண்டி வச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். நம்ம காட்டில் பார்த்திங்கன்னா பயிர் நட்டு இன்னையோட இருபத்தி ஒரு நாள் ஆயிடுச்சு. இனிமேட்டு களை பறிக்கணும். எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. இன்றைக்கி வந்து அரையாண்டு லீவு விட்டு இன்றைக்கி கடைசி நாள். நாளைக்கெல்லாம் பிள்ளைங்களாம் ஸ்கூல் போக போகிறாங்க. சரி, காலையிலே வந்து வயலை ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு போயிடலாம். தண்ணி எங்கெல்லாம் போட்டுக்கிட்டு ஓடுது. அப்புறம் பயிர் நட்டதுலேருந்து உங்கள்கிட்ட காமிக்கல. நம்ம ஆறுமுகண்ணன் தான் கேட்டுட்ருப்பாங்க, வயல் வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, எப்படி இருக்காமா, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விசாரிச்சிட்ருப்பாங்க. அண்ணா பாருங்க நம்ம பயிரோட, எங்கள் வீட்டுக்காரர் வந்து மணி மணின்னு கூப்பிட்றாரு. ஆ இந்த வர நம்ம பயிரெலாம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கண்ணா. வச்ச பயிர் மாதிரி தெளிஞ்சிக்கிச்சு பயிர். இனிமேட்டு களை பறிக்கலாம். அப்படி இப்படி பாருங்கள். உண்மையிலே பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் துன்பங்கள் இருந்தாலும் அப்படியே இந்த வயக்காட்டை அப்படியே சுற்றி பார்க்கும்போது, வயலில் வந்து ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே மனசு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். இந்த இயற்கையை ரசிச்சுட்டு அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும், மனசுக்கும் குளிர்ச்சியாகிடும். மீன் பிடிக்கிறதுக்காக புழு நோண்டிகிட்டு இருக்காருப்பா வயக்காட்டில். வரப்பு ஓரத்தில் வரப்பு கொஞ்சம் வெட்டி வெட்டி புழு எடுத்துகிட்ருக்காரு. அதுக்கு தான் மணி மணின்னு கூப்பிட்றாரு. மீன் பிடிக்க போகிறதுக்கு டைம் ஆகிடுச்சான். போயிட்டு அடுத்த வீடியோ மீன் பிடிக்கிற இடத்துலேருந்து உங்களுக்கு வரும். ஓகே, நம்ம பயிரோட வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பதினெட்டு நாளைக்கு பரவாயில்லையா, சாரி இருபது நாளைக்கு பரவாயில்லையான்னு சொல்லுங்கள். நேரில் பார்க்கும்போது அப்படியே கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. அதே செல்லில் பார்க்கும்போது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது செடியெல்லாம். சரி ஓகே, விவசாயியாக இருக்கிற நீங்கள் வந்து யாராவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பயிரோட வளர்ச்சி பரவாயில்லையா அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம நெல் நாற்று போட்டிருந்தப்பயே வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க நெல்லோட ரகம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன்ல, இந்த நெல் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று நெல்லோட ரகம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த அந்த வயலில் வந்து வேறு ரகம் போட்டிருக்கோம். அது வந்து கோ ஐம்பது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐம்பத்தி ஒன்றுங்கிறது பார்த்திங்கன்னா நல்லா வளர்த்தியாக இருக்குது, செடி நல்லா வளர்ந்துருக்கு.